வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சௌந்தர்ய லஹரியில் வரக்கூடிய 43வது பாடல். பொதுவாகவே சௌந்தர்ய லஹரியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாடலுக்குமே பல பலன்கள் உண்டு. அந்த வகையில் இந்த பாடலுக்குரிய பலன்னு பார்த்தீங்கன்னா, அஞ்ஞான இருட்டு அகலும், அதோட சமூகத்தில் நல்ல அந்தஸ்தான கௌரவமான வாழ்க்கையும் அமையும், கூந்தல் நல்லா வளரும், எல்லா முயற்சிகளையும் வெற்றி கிடைக்கும், சாதாரணமாக இருக்கக்கூடிய வியாதிகளும் அகலும். வாங்க இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். துனோ துத் வாந்தம் நஸ்துலித தலிதேந்தி வரவனம் கனஸ் நிக்தஷ் லக்ஷ்ணம் சிகுர நிகுரும்பம் தவ சிவே யதீயம் சௌரப்யம் சகஜம் உபலப்தும் சுமனசோ வசந்த் யஸ்மின் மன்யே வல மதன வாடி விடபினாம். இந்த பாடல்ல adishankarar பார்வதியோட கூந்தல் அழகை வர்ணிச்சு சொல்லியிருக்காரு. அதாவது அவருடைய கூந்தல் எப்படி இருக்காம், மலர்ந்து அப்போதான் மலர்ந்து இருக்கக்கூடிய நீலோத்பல மலர்கள் இருக்கு இல்லையா, அந்த மலர்கள்லாம் நிறைஞ்சு இருக்கக்கூடிய வனம் மாதிரி இருக்காமா. ரொம்ப அடர்த்தியாகவும் இருக்கு, வளவளப்பாகவும் இருக்கு உன்னோட கேசம். அது எங்களோட மனசுல இருக்கக்கூடிய இருட்டை போக்கக்கூடியதா இருக்கட்டும் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி தேவேந்திரனுடைய வனத்துல இருக்க புஷ்பங்கள் கூட அம்பாளுடைய கூந்தல் இருக்கனாலதான் அதுக்கும் நறுமணம் கிடைச்சது. உன்னோட கூந்தல்ல இருக்க மலர்கள் எல்லாம் உன்னோட கூந்தல் மனத்தை கணக்கு எடுத்துக்கிறதுக்காக வந்தது மாதிரி தெரியுதுமா அப்படிங்கிறாரு. வழக்கம் போலவே சௌந்தர்ய லஹரியை பொறுத்த வரைக்கும் இந்த பாடலோட பொருள் பார்க்கணும் அப்படின்னா வார்த்தைகளை மாத்தி போட்டு தான் பார்க்கணும். இப்போ அதே மாதிரி பார்க்கலாம். துளித தளிதேந்தி வரவனம் அப்படின்னா மலர்ந்த புஷ்பங்கள் இருக்கு இல்லையா, அந்த புஷ்பங்கள்லாம் நிறைஞ்சு இருக்கக்கூடிய காடு மாதிரி இருக்கிற. கனஸ்னிக்த லக்ஷ்ணம் அப்படின்னா அடர்த்தியாகவும் நல்ல வழுவழுப்பாகவும் இருக்கக்கூடிய. தவ சிறுர நிருகும்பம் அப்படின்னா உன்னுடைய கேச அலங்காரம் இருக்கு இல்லையா, அது. வாந்தம் துணோது அப்படின்னா அஞ்ஞானத்தை போக்கக்கூடியது. யதீயம் சகஜம் வல மதன அப்படின்னா வலன் அப்படிங்கிற அசுரனை வதைத்தான் இல்லையா, அந்த இந்திரனுடைய வாடி விடபினாம் அவனுடைய வனத்தில். சுமனச அப்படின்னா பூக்கள். யதீயம் அப்படின்னா எதெல்லாமோ, சகஜம் சௌரபியம் இயற்கையான வாசனை இருக்கு இல்லையா அது. உபலப்தியும் அப்படின்னா அடைவதற்காக. அதாவது இந்திரனுடைய வனத்துல இருக்கக்கூடிய புஷ்பங்களே உன்னுடைய கூந்தலுக்கு வர்றதுக்கு காரணம் உன்னுடைய கூந்தல் இருக்கக்கூடிய மனத்தை அடைவதற்காகத்தான். மன்யே அப்படின்னா நான் அப்படித்தாம்மா நினைக்கிறேன், அதுக்காக தான் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறாரு.